வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் காலியாக இருக்கிற இருபத்தேழாயிரத்தி அறுபத்தி மூணு காலி பணியிடங்களை டிஸ்ட்ரிக்ட் எம்பிளாய்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த வீடியோவில் இந்த பணிக்கு நீங்கள் எப்போ எப்படி அப்ளை பண்ணலாம், உங்களுடைய மாவட்டத்தில் வெளியாக இருக்கிற வேலைவாய்ப்பு எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் உள்ளிட்ட தகவல்களை டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களை பற்றின தகவல்களை ரெகுலராக பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணையுங்க. மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் இப்போ அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ஷார்ட் வீடியோஸாக பதிவேற்றம் செஞ்சுட்டு வரும். அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஷார்ட் வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறைக்கு இருக்கிற இருபத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி மூணு காலி பணியிடங்களை ஃபில் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸை வந்து வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா T N private jobs dot T N dot G O V dot இன்ற இணையதளத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர்லேயோ இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ரௌசர்லேயோ நீங்கள் வந்து அந்த அட்ரஸை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கான லிங்க்கையும் நான் வந்து கீழே வந்து தரேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தனியார் துறை வேலைவாய்ப்பு இணையம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பிரைவேட் ஜாப் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இருபத்தேழாயிரத்தி அறுபத்தி மூணு காலி பணியிடங்கள் தற்போது வரைய வந்து இருக்குது. இப்போது இதில் வெளியாக இருக்கிற வேலைவாய்ப்பு முகாம்களை எங்கெங்கே நடக்குதுன்ற டீட்டெயில்ஸை பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு முகாம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், அடுத்தது திருப்பூர், சேலம், அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, தேனி, நீலகிரி, ஈரோடு, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. இந்த micro job fair Virudhunagar first வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்கிறதா இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் ரீட் மோர்ன்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணோன்ற டீட்டெயில்ஸ், அவங்களோட கோஆர்டினேட்டரோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்கே வேலைவாய்ப்பு முகாம் நடக்குதுன்ற டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கீழே வந்து கொடுத்துருக்காங்க. விருதுநகர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொள்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எந்தெந்த நிறுவனங்கள் வந்து கலந்து கொண்டிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுருக்குன்னா கீழே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Adyar Ananda Bhavan, Sundaram brake linings, Elevate Digi Technologies உள்ளிட்ட ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து லீடிங் கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா வியூ ஜாப் ஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு கம்பெனிஸாக வருது. பாரத் ரெக்ரூட்மெண்ட் சொல்யூஷன், அதுக்கப்புறம் என்ன ஜிஎம் ரெக்ரூட்மெண்ட் சொல்யூஷன்ஸ், அதுக்கடுத்த விண்டோ வந்து பண்ணால் டூன்னு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்படியே கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு எவ்வளோ ஒரு ஒரு கம்பெனிலையும் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, எவ்வளோ சேலரி வந்து தராங்க, ஜாப் லொக்கேஷன் எங்கே இல்லட்டு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்ற டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வே டு நியூஸ்ன்ற பிரபல நியூஸ் இணையதளமும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டென்த்துலேருந்து எனி டிகிரி கூட முடிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து இதுக்கு இந்த ஜாப் ஃபேரில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளைக்கு வந்து நடத்துகிறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டமாக வந்து நடத்துகிறாங்க. அடுத்தது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து பத்தொம்பது ஒன்பது அன்னைக்கு நடக்குது. சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்குது. தென்காசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடத்துகிறாங்க. டைம் வந்து ஒன்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். தேனியில் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பத்தொம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடத்துகிறாங்க. டைம் வந்து பத்துலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வந்து நடத்துகிறாங்க. நீலகிரிலையும் பத்தொம்பது ஒன்பதுல நடத்துகிறாங்க. தஞ்சாவூரில் அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது ஒன்பது அன்றைக்கி நடத்துகிறாங்க. ஈரோடு, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் விண்டோவில் வந்து நம்ம பார்த்தோன்னா விழுப்புரம், தருமபுரி, திண்டுக்கல், திருப்பத்தூர், நாமக்கல், திருநெல்வேலி, திருவாரூர், கோயம்புத்தூர், கரூர், சிவகங்கை, ராணிப்பேட், ராமநாதபுரம், திருவள்ளூர், மதுரை, கிருஷ்ணகிரி, சென்னை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வாய்ப்புகளை வந்து இருபத்தேழாயிரம் வே வே காலியாக இருக்கிற இருபத்தேழாயிரம் வேலை வாய்ப்புகளை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு வந்து நாளைக்கு வந்து அதாவது பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு முகாம்களை வந்து நடத்துகிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உள்நுழ window T N private jobs dot T N dot G O V dot என்ற இணையதளத்தில் சொல்லிட்டு நீங்கள் வந்து உள்நுழைவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் லாகின்ற ஆப்ஷன் வந்து வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேண்டிடேட் லாகின்ற ஆப்ஷனுக்கு வந்து நீங்கள் போகணும். ஸோ கேண்டிடேட் லாகின் ஆப்ஷனில் வந்து போயிட்ட உடனே இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோடை வந்து ஃபில் பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் பண்ணிட்டு அந்த பணிகளுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா கிளிக் ஹியர்ன்ற ஆப்ஷன் வந்து கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ள உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு I accept terms and கண்டிஷன்ஸ்னு கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பணிகளுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் அங்கே போனீங்கனாலும் உங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் கட்டாயம் வந்து நீங்கள் வந்து பண்ணணும். பண்ணால் தான் இந்த தனியார் துறை வேலை வாய்ப்புக்கான பணிகளுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ மறக்காமல் வந்து பாருங்கள், எட்டாவது முடித்ததுலேருந்து வந்து ப டிகிரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. மறக்காமல் இந்த பணிகளுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ மேலும் வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்கள் மற்றும் அரசு தகவல்கள் உள்ளிட்ட தகவல்களை ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.